கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளை, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி எண்ணூற்றி மூன்றிற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கின்றேன். பசி உள்ளவனிடத்தில் உன் ஆத்துமாவை சாய்த்து சிறுமைப்பட்டவன் ஆத்துமாவை திருப்தியாக்கினால், அப்பொழுது இருளில் உன் வெளிச்சம் உதித்து உன் அந்தகாரம் மத்தியானை மத்தியானத்தை போலாகும். உன் அந்தகாரம் மத்தியானத்தை போலாகும் என்றால் என்ன அர்த்தம்? உன் இருள் மாறி நீ வெளிச்சத்திற்குள்ளே வருவாய். பசி உள்ளவனுக்கு ஆகாரம் கொடுக்க வேண்டும், சிறுமைப்பட்டவர்களை திருப்தியாக்க வேண்டும். இந்த ரெண்டு கண்டிஷன். நீ வெளிச்சத்திற்குள்ளே வாழ வேண்டுமானால், வெளிச்சத்திற்குள்ளே வர வேண்டுமானால், உன் வாழ்க்கையே வெளிச்சமாக மாற வேண்டுமானால், பசி உள்ளவனுக்கு நீ உதவி செய், சிறுமைப்பட்டவர்களை திருப்தியாக்கு. அப்பொழுது உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உன் இருள் மாறி வெளிச்சம் உன்னிடத்திலே உதிக்கும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இன்றைக்கு யார் யாருடைய வாழ்க்கையில இருள் இருக்கிறதோ, ஐயோ என் வாழ்க்கையில இருள் இருக்கிறதே என்று கலங்கி நிற்கிற மகனே மகளே, நீ மற்றவர்களை நினை. பசி உள்ளவனுக்கு இரங்கு, சிறுமைப்பட்டவர்களை திருப்தியாக்கு. உன் இருள் வெளிச்சமாக போகிறது, உன் துக்கம் சந்தோஷமாக போகிறது. ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை ஆண்டவர் திரும்ப கொடுப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. மற்றவர்களுக்கு உதவி செய்கிற உன்னை கர்த்தர் உயர்த்துவார். நீ கவலைப்படாதே. நான் என் வாழ்க்கையில் உயரவில்லையே என்று கலங்கி நிற்காதே. ஏழைகளுக்கு இரங்கு, பசியுள்ளவனுக்கு ஆகாரம் கொடு, சிறுமைப்பட்டவர்களை திருப்தியாக்கு. உன் வாழ்விலே ஆசீர்வாதம் வரும். கர்த்தர் உன்னை உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.